முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 68வது பிறந்த நாளை முன்னிட்டு அ.இ.அ.தி.மு.க சார்பில் மாநிலம் முழுவதும் ஏழை எளியோருக்கு தொடர்ந்து வேட்டி சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. வடசென்னை வடக்கு மாவட்ட ஜெ. ஜெயலலிதா பேரவை சார்பில் தண்டையார்பேட்டையில் நடைபெற்ற விழாவில் 6868 பேருக்கு இருசக்கர வாகனம், தையல் இயந்திரம், மிதிவண்டி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை கழகவைத் தலைவர் திரு இ. மதுசூதனன், அமைச்சர் திரு RB Udhayakumar ஆகியோர் வழங்கினர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள செல்லியம்பாளையத்தில் சேலம் புறநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் நடைபெற்ற முதலமைச்சர் பிறந்தநாள் விழாவில் பங்கேற்ற அமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி, மாநில மத்திய கூட்டுறவு வங்கித் தலைவர் திரு ஆர். இளங்கோவன் ஆகியோர் 1000 பேருக்கு வேட்டி சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். விழாவில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் திரு சதீஷ்குமார் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் பகண்டை கூட்டு ரோட்டில் நடைபெற்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிறந்தநாள் விழாவில் பங்கேற்ற அமைச்சர் திரு ப. மோகன், மாவட்ட கழக செயலாளர் திரு கதிர் தண்டபாணி ஆகியோர் மாற்றுத்திறனாளிகளை உள்ளடக்கி 5668 பேருக்கு 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 3 சக்கர சைக்கிள், தையல் இயந்திரம், சலவை பெட்டி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதேபோல் தெற்கு மாவட்ட ஜெ. ஜெயலலிதா பேரவை சார்பில் சங்கராபுரத்தில் நடைபெற்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிறந்தநாள் விழாவில் 150 இருசக்கர வாகன ஓட்டுநர்களுக்கு விலையில்லா தலைக்கவசங்களை அமைச்சர் வழங்கினார். திருவாரூர் மாவட்டம் குடவாசலில் அ.இ.அ.தி.மு.க சார்பில் நடைபெற்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் திரு ஆர். காமராஜ் 10,000 பேருக்கு வேட்டி சேலை, தையல் இயந்திரம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். கேரள மாநிலம் மூனார் பஞ்சாயத்து திடலில் நடைபெற்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் திரு SP Velumani 6800 பேருக்கு வேட்டி சேலை, மடிக்கணினி, சலவை பெட்டி, சில்வர் குடம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த விழாவில் அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் திரு சின்னசாமி MLA, Kerala மாநில அ.இ.அ.தி.மு.க செயலாளர் திரு சீனிவாச வேணுகோபால் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் நடைபெற்ற முதலமைச்சர் பிறந்தநாள் விழாவில் 2186 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் திரு SP Velumani வழங்கினார். தூத்துக்குடி மாவட்ட அ.இ.அ.தி.மு.க மாணவரணி சார்பில் தூத்துக்குடியில் நடைபெற்ற முதலமைச்சர் பிறந்தநாள் விழாவில் 1268 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் திரு SP Shanmuganathan வழங்கினார். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நெய்வேலியில் நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் 868 பயனாளிகளுக்கு வேட்டி சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் திரு TP Poonachi வழங்கினார். திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஒன்றிய கழகம் மற்றும் திருவேற்காடு நகர அ.இ.அ.தி.மு.க சார்பில் இருவேறு இடங்களில் நடைபெற்ற முதலமைச்சர் பிறந்தநாள் விழாவில் மொத்தம் 8000த்திற்கும் மேற்பட்ட நலிவுற்றோருக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் திரு எஸ். அப்துல் ரஹீம் மற்றும் கழக நிர்வாகிகள் வழங்கினர். அரியலூர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் ஆண்டிமடத்தில் நடைபெற்ற முதலமைச்சர் பிறந்தநாள் விழாவில் 2568 பேருக்கு வேட்டி சேலை, சில்வர் குடம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை மாவட்ட கழக செயலாளர் திரு தாமரை எஸ். ராஜேந்திரன் வழங்கினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. திருச்சி புறநகர் மாவட்ட மாணவரணி சார்பில் வளநாட்டில் நடைபெற்ற முதலமைச்சர் பிறந்தநாள் விழாவில் 2068 நலிவுற்றோருக்கு வேட்டி சேலை, சில்வர் குடம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு டி. ரத்னவேல் MP வழங்கினார். தொடர்ந்து 2000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. திருப்பூர் புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் ஆலாம்பாளையத்தில் நடைபெற்ற முதலமைச்சர் பிறந்தநாள் விழாவில் 7568 பேருக்கு வேட்டி சேலை, தையல் இயந்திரம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை அரசு கேபிள் டிவி வாரிய தலைவர் திரு உடுமலை கே. ராதாகிருஷ்ணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் வழங்கினர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் திருவொற்றியூரில் நடைபெற்ற முதலமைச்சர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய கழக செயலாளர் திரு சிறுணியம் பி. பலராமன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் 4068 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். நீலகிரி மாவட்ட ஜெ. ஜெயலலிதா பேரவை சார்பில் உதகையில் நடைபெற்ற முதலமைச்சர் பிறந்தநாள் விழாவில் 2000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட பேரவைச் செயலாளர் திரு புத்திச்சந்திரன் MLA வழங்கினார். தஞ்சை வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் கும்பகோணத்தில் நடைபெற்ற முதலமைச்சர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய மாவட்ட செயலாளர் திரு எம். ரெங்கசாமி MLA 6868 பேருக்கு 15 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தையல் இயந்திரம், வேட்டி சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஈரோடு மாநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் ஈரோட்டில் நடைபெற்ற முதலமைச்சர் பிறந்தநாள் விழாவில் 300க்கும் மேற்பட்ட நலிவுற்றோருக்கு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட செயலாளர் திரு VP Sivasubramani, mayor திருமதி மல்லிகா பரமேஸ்வரி மற்றும் கழக நிர்வாகிகள் வழங்கினர். ஈரோடு மாநகர் மாவட்டம் சூரியம்பாளையம் கழகம் சார்பில் பாலக்காட்டூரில் நடைபெற்ற விழாவில் 2068 பேருக்கு வேட்டி சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதனிடையே திருச்சியில் உள்ள தென்னூரில் நடைபெற்ற பொது மருத்துவ முகாமை அமைச்சர் திரு TP Poonachi, அரசு தலைமை கொறடா திரு ஆர். மனோகரன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு சிறப்பு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு நோய் அறிகுறி கண்டறியப்பட்டவர்களுக்கு உயர்தர சிகிச்சைகளும் வழங்கப்பட்டன.